விநாயகருக்கு தோப்புக்கரணம் நம்ம போடுறோம். அது தோப்புக்கரணங்கிறத விட தோப்பீகரணம். இந்த இரண்டு காதுகளை பிடிச்சிக்கிட்டு தோப்பீகரணம் அது போடுறது தான் நாடி சுத்தம். இந்த இரண்டு நாடிகள் இட பிங்கலை அப்படிங்கிற நாடி சுத்தம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் விநாயகருக்கு இந்த தோப்புக்கரணம் ஏன் போடுறோம்? மற்ற சுவாமிகள் வழிபாடுலாம் நேராக கீழே விழுந்து நம்ம சுவாமியை வணங்குறோம். பூமியிலேயே நம்மளுடைய சிரசும் நெஞ்சும் நம்மளுடைய பாதங்களும் படுது. அப்படி நம்ம நெடுஞ்சான் கடையாக இறைவனை வழிபடுகிறோம். ஆனால் இந்த விநாயகரை இப்படி ஏன் வழிபடுறோம் அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு முறை சிவபார்வதியை, அதாவது தன் தாயும் தந்தையும் வணங்குறதுக்காக விநாயகர் வந்து அவங்க இரண்டு பேர் பாதத்தில் விழுந்து வணங்கும்போது, குனிஞ்சு வணங்கும்போது அந்த உடல் பாரம் இல்லைங்களா, அந்த தலை மட்டும் கீழே உக்காந்துருது, இரண்டு கால்களும் மேலே தூக்கிடுது. சரி, இதை பேலன்ஸ் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கால்களையும் தரையில் ஊனிக்கிட்டு தலையை தூக்குவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சிரசாசனம் அதில் இருந்து வெளியே வந்து பாதாசனத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக அவருக்கு நமஸ்காரம் செய்ய முடியல. இதை பார்த்து தன் தலையில் இருந்த அந்த சந்திர பகவான் சிரிக்கிறத பார்த்துட்டு தாய்க்கு கோபம். எப்பவுமே தன்னுடைய மகனை வந்து யாராவது கேலி செஞ்சாங்கன்னா, அதுலேயும் உருவத்தெல்லாம் வச்சு கேலி செஞ்சாங்கன்னா மனசு ஒத்துக்குவாங்களா? ஆகவே சாபமிட்ட அந்த தாய் சொன்னா, மகனே, இப்படி வழிபடுறதை விட நின்ற இடத்திலேயே உட்கார்ந்து எழுந்து நீ முதல்ல தாய் தகப்பனை வழிபடு. உன்னுடைய இரண்டு காதுகளை, அகலமான அந்த நீண்ட காதுகளை பிடிச்சிக்கிட்டு உடலுக்கும் ஆரோக்கியம், அதே நேரத்தில் உன்னுடைய தொந்தியும் குறையும், ஞானத்தையும் பெருக்கலாம், இரத்த ஓட்டங்கள் சுத்தமாக இருக்கும் அப்படின்னு தாய் சொல்லி கொடுத்த மந்திரம்தான் யோகா அப்பியாசம்தான் தோப்புக்கரணம். அதனால தான் விநாயக பெருமான் உடனே இரண்டு காதுகளையும் இடம் வலம் மாற்றி இரண்டு காதுகளை மாற்றி நின்ற கோலத்திலேயே தோப்புக்கரணம் அவர் போட்டு தாய் தந்தையரை வழிபட்டதாக ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுவாமியே தாய் கற்றுக் கொடுத்த மந்திரம் யோகாபியாசம். அப்போ நமக்கு தாயே கற்றுக் கொடுத்தாருன்னா நீங்கள் செய்யும்போது, இது விநாயகர் சதுர்த்திக்கு மட்டுமல்ல, எப்போவுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா புத்தி கூர்மை, ஞானம் பெருகும், தெளிவான சிந்தனை வரும், மெமரி பவர் கூடும். படிக்கிற குழந்தைங்களுக்கு மெமரி பவர் கூடும், நல்லா படிக்கலாம், சிந்தனை சிற்பியாக இருப்பார்கள். SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? SHARE பண்ணுங்கள், நிறைய பேசுவோம்.